வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 27 அறிவின் பருவங்கள் என்று பேசுகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில். சில நேரங்களில் சில மனிதர்கள் என்று ஒரு நாவல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. புகழ்பெற்ற எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது எனக்கு நினைவுக்கு வருகிறது. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்பது போலவே மனிதர்கள் பல்வேறுபட்ட பருவங்களில், அறிவு பருவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது தான் மனிதனாக பிறந்திருக்கிறோம் என்றே தெரியாத ஒரு பருவம் இருக்கிறது, அது குழந்தை பருவம், அது பரவாயில்லை. மனிதனாக பிறந்திருக்கிறோம் என்று தெரிந்தும் மனிதனாக வாழ தெரியாத ஒரு பருவம் இருக்கிறது, அது ஒரு பருவம். அடுத்ததாக மனிதனாக வாழ வேண்டும் என்று அவா இருக்கிறது, ஆனால் அதுவரையில் கொண்ட பழக்கத்திற்கும் இப்போது பெறுகிற அறிவின் விளக்கத்திற்கும் இடையே தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரு பருவம் இருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்ததாக அறிவின் நிலையிலே உயர்ந்து தன்னுடைய அறிவும் செயல்களும் ஒரு வழியில் ஒன்றாக நேர்கோட்டில் இணைந்து செயல்கிற செயலுக்கு ஏற்ற விளைவுகள் என்ன என்று அறிந்து ஒழுகுகிற நிலையில் ஒரு பருவம் இருக்கிறது. அந்த பருவம் மிக உயர்ந்த பருவம். அதற்கு அடுத்ததாக ஒரு பருவத்தை அருள் தந்தை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது என்னவென்றால், தன்னுடைய அறிவின் நிலையில் உயர்ந்தது போல மற்றவர்களையும் உயர்த்த வேண்டும், அறநெறியில் அவர்களையும் நல்ல வழியில் நிற்க வைத்து ஒழுக வைக்க வேண்டும் என்று பாடுபடுவது, அதற்காக திட்டங்களை தீட்டுவது என்று செயல்படுகிற ஒரு பருவம். இப்படியாகத்தான் இந்த மனித குலம் மொத்தமும் பார்த்தால் 5 பருவங்களில் இயங்குகிறது. 5 பருவங்களில் இருக்கக்கூடிய இந்த மக்களையெல்லாம் சுமந்து கொண்டுதான் இந்த உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது என்ற இந்த செய்தியை உங்களிடத்தில் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.